கொருக்குப்பேட்டை மணலி சாலையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்தில் நீட் தேர்வில் edapadiyar கொண்டு வந்த 7.5% உள் இட ஒதுக்கீட்டுக்கு கிடைத்த வெற்றிதான் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் மருத்துவ படிப்பிற்கு தேர்ச்சி பெற்றனர் என வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh பெருமிதத்துடன் தெரிவித்தார். RK நகர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட 41 தெற்கு வட்டம் கொருக்குப்பேட்டை மணலி சாலையில் உள்ள 55, 56, 58, 201, 202, 203, 204, 205, 206 ஆகிய பாக பகுதியில் தெருமுனை பிரச்சாரம் மற்றும் உறுப்பினர்களுக்கு புதிய அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி பகுதி செயலாளர் ஆர் நித்யானந்தம், வட்டக்கழக செயலாளர் ஏ விநாயகமூர்த்தி ஆகியோரது தலைமையில் நடைபெற்றது. இதில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh கலந்து கொண்டு கருமாரியம்மன் நகர், அண்ணா நகர், பெரியார் நகர், கோவிந்தசாமி நகர் பகுதியில் திமுக அரசின் 3 ஆண்டு வேதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சாரம் செய்து கழகத்தினருக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். அப்போது மாவட்ட செயலாளர் RS Rajesh அப்பகுதி மக்களிடையே பேசிய போது, கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீட் தேர்வு ரத்து, டாஸ்மாக் கடை மூடுவது, முதியோர் உதவித்தொகை அதிகரிப்பு, மாதம் ஒருமுறை மின் கட்டண கணக்கீடு முறை, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை என விடியா அரசு தேர்தலில் பொய் பிரச்சாரம் செய்து மக்களை ஏமாற்றிவிட்டது. தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதியிலும் மக்களுக்கான திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றவில்லை. edapadiyar தலைமையில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ஸ்டிக்கர் ஒட்டி திமுக முதல்வர் திறந்து வைக்கிறார். திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர்கள் அனைவரும் மக்கள் பணிகளில் முறையாக கவனம் செலுத்துவதில்லை. கமிஷனில் தான் முழு கவனத்துடன் செயல்படுகின்றனர். நீட் தேர்வை ரத்து செய்வதாக பலமுறை பொய் பிரச்சாரத்தை செய்து மக்கள் கவனத்தை திசை திருப்பி வருகிறது. கடந்த edapadiyar ஆட்சியில் கொண்டு வந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டின் கீழ் 700க்கும் மேற்பட்டோர் MBBS பயில தேர்வாகியுள்ளனர். தருமபுரி நல்லம்பள்ளி அருகே உள்ள ஏலகிரி அரசு பள்ளியில் படித்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பிகள் என அடுத்தடுத்த ஆண்டுகளில் 3 பேர் உள் இட ஒதுக்கீட்டின் MBBS பயில தேர்வாகியுள்ளனர். இதற்கு பேர் சாதனை. அம்மா ஆட்சியில் தாலிக்கு தங்கம், திருமண நிதி உதவி, விதவை முதியோர் உதவித்தொகை திட்டம், அம்மா மலிவு விலை உணவகம், அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட் மற்றும் கடந்த 4 ஆண்டு 2 மாத edapadiyar ஆட்சியில் மானிய விலை ஸ்கூட்டி, மகளிர் சுய உதவி கடன், மாணவிகளுக்கு லேப்டாப், கல்வி கடன் என மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கழக அரசு மக்களுக்காக செய்து கொடுத்ததும் சாதனை திட்டங்கள்தான். அவை அனைத்தையும் விடியா திமுக அரசு பொறுப்பேற்று அனைத்தையும் மூடிவிட்டது. மீண்டும் இது அனைத்தும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். 2026 நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டு அம்மா அரசின் திட்டங்களை மனதில் வைத்து edapadiyar தலைமையில் மீண்டும் நல்லாட்சி வர வேண்டும், பொதுமக்கள் பேராதரவு தர வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். இதில் வட்ட செயலாளர்கள் E P Sekar, L S Maheshkumar, MGR இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் சு பிரசாந்த், அம்மா பேரவை மாவட்ட பொருளாளர் பர்னிச்சர் குமார் ஜமுனா, பாக பொறுப்பாளர்கள் சின்னா, கே முருகதாஸ், டில்லிபாபு, ப சந்தோஷ், தங்கத்துரை, ரகு, நாராயணசாமி, முருகவேல், ஜி உமாபதி, அமானுல்லா, ஜெயந்தி, தாமு, ஜேக்கப், முருகவேல், துரை, வடிவுக்கரசி, அனிதா, மனோ, ஆறுமுகம், செல்வி, கோமதி, பாரதி மற்றும் வட்ட நிர்வாகிகள், பிற அணி அமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்